ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகையை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரம் வார பலன் ஒம்போது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சாரம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் ரிஷபராசியில் குரு மிதுன ராசியில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியனும் புதனும் கன்னியில் சுக்கரனும் கேதுவும் கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் ராகு பன்னெண்டாம் இடத்துல அதாவது மீனத்தில் ராகு இருக்கார் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ராசி விசாக நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இந்த துளாராசியிலிருந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த மூன்று ராசிகள் முக்கியமாக போகிறது துளாராசி காத்தாலே வந்துடுறார் அவர் காத்தாலே விருச்சிக ராசிக்குள்ளே வந்துடுறார் துலா ராசியிலிருந்து சந்திரன் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி விரதம் இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது ஒன்பதாம் தேதி இன்றைக்கி ஒம்போது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் முருகனுக்கு சஷ்டியில் விரதம் இருப்பா எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடியது குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை பிராப்திக்காக இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது ரொம்பவும் விசேஷம் எதிரிகளை வெல்லக்கூடியது இந்த சஷ்டி விரதம் சஷ்டி விரதத்துக்கு விரதம் இருக்கும்பொழுது சஷ்டிக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு மனோதைரியமும் நிச்சயமான வெற்றியும் கிடைக்கும் எந்த ஒரு போட்டிகளாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடியது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்களுக்கு வெற்றி க கிடைக்கும் அதுவும் முருகப்பெருமானை வழிபட்டு செல்பவர்களுக்கு ஆவணி மூலம் மூலம் நட்சத்திரமே ரொம்பவும் விசேஷம் அதுவும் வந்து மார்கழி மூலம் அப்படின்னு மூல நட்சத்திரம்னு சொல்லணும்னாலே பெரிய விசேஷம் சிவபெருமான் திருவிளையாடல் செய்த நிறைய விஷயங்கள் இந்த ஆவணி மூலத்தில் இருக்குது அதனால ரொம்ப விசேஷம் பெற்றது மதுரை மீனாட்சி சுந்தரர் கோவிலில் வந்து ரொம்ப விசேஷம் பத்து நாள் கொண்டாடக்கூடிய விசேஷமாக இருக்கும் ஸ்ரவண நட்சத்திரம் பதினைஞ்சாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருவோண நட்சத்திரம் ஓணம் பண்டிகை என்ன திருவோணத்தில் மாபெளி திருப்பி வந்து மக்களை பார்க்க எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக வைக்கிறது அது திருவோணம் அதே அன்றைக்கி வாமன ஜெயந்தி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தது வாமனன் ஜெயந்தி இந்த வாரம் வரக்கூடியது ரொம்பவும் விசேஷமான காலங்கள் இந்த மூணும் இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டிரமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தால் மேஷம் ரிஷபம் மிதனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்கு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் ஏன்னா சந்திரபகவான் மதிகாரகன் அவர் வந்து மறைந்திருக்கும் பொழுது மதி கெட்ட கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்றோம் ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதை பண்ண வேண்டிய செயலாற்ற வேண்டிய கடமையாக இருந்ததே ஆனால் அது வந்து சந்திர பகவானுக்குண்டான எளிய பரிகாரம் அலங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் தனுசு மூலம் பூராடம் உத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு சம சப்தத்தில் அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து இருக்கிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால சூட்டு உடம்பு சூட்டு விழையாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலனத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால சிறு பிரச்சனைகள் அதாவது உடல் நலத்தில் இருக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக புதிய முயற்சிகளில் சிறு சிறு செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல போயிருக்கார் கேதுவோட சம்பந்தம் குருவின் பார்வையில் இருக்கார் இருந்தாலும் வந்து வேலை அமையுமே தவிர அதற்கேற்ற கூலி வராது வேலை வந்து நிறைய வேலை வரும் ஆனால் அதற்கேற்ற கூலி வராது அதனால் வந்து கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கிறது நல்லது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் சூரியன் வந்து பத்தாம் அதிபதி பத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்க சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய விஷயம் புதன் வந்து பத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் கொஞ்சம் உடல் நலத்தை ஜாகிரதையை பார்த்துக்கிறது நல்லது உங்களுடைய தாயின் உடல் நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் சுக்ரன் மூலியமாக உங்களுக்கு புதிய வேலை புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகான் மூலியமாக யாரோடையும் போட்டி போடாதீங்க தேவையில்லாமல் போட்டி போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரம் பார்த்த இடையேனால் அதாவது ஒம்போது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் கார்த்தால் ஒரு ஒம்பது கால் மணி வருடம் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வர்றார் குரு பகவானால் ராசிநாதனாலும் உங்களுடைய ராசிநாதனானோ குரு பகவானால் பார்க்கப்படுறார் இது பார்க்கப்படும் பொழுது ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல வந்து இருக்கிறதும் அவரை குரு பார்க்குறதன் மூலியமாக வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசி சந்திர பகவான் அது வந்து அதாவது ப பன்னெண்டாம் இடத்துல ஒன்பதாம் தேதி காலை ஒரு ஒம்பதரை மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி மாலை ஆறு மணி வரல முருகர் அதற்கு பிறகு பதினொன்றாந்தேதி மாலை ஆறு மணியிலேருந்து பதினாலாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டு மணி கா அதிகாலை பதினஞ்சு நிமிஷம் அதாவது ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டின் ஹவுஸ்ன்னு சொல்லுவாள் பதிமூணாந்தேதி அதாவது மிட் நைட்டும் பதினாலாம் தேதி அர்லி மார்னிங் வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியிலே இருக்கும்போது செவ்வாயின் பார்வையில் இருக்கிற எட்டாம் இடத்தின் அதிபதி அவர் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கிறதும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர மன கிளேசங்கள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்து என்னென்னா ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது அவர் உங்க அவங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையே பார்க்குறாரு அதனால் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும் மறைந்த இடத்துலேருந்து திடீர் பணம் வரும் வரும் ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதுவும் இந்த ப்ரொஃபஸராக இருக்கிறவா அதை தவிர வந்து இந்த எஜுகேஷ்னல் ஆப் இருக்கிறவா இவ்வாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதை தவிர வந்து பார்த்தாலே ஏன்னால் கோல்டு ஸ்மித்தாக இருக்கிறவா அதை தவிர இந்த தங்க கடை கடைகள் வச்சுருக்கிற வாய்வாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகும் வியாழக்கிழமை இன்றைக்கி உங்களால் முடிஞ்ச அதாவது இது வெத்தலை மாலை வட மாலை இல்லைன்னா வெண்ணெய் இந்த மாதிரியான விஷயங்கள் போட்டு வாங்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் வந்து நீங்கள் போய் பண்ணிவிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரப்போகிற எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு விடிவு காலம் கண்டிப்பாக வரும்